எங்கேயாவது வெளியே போகிறீங்க, டே ஃபுல்லாக நல்லா பிரைட்டனப்பாக இருக்கணும், டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் ஆகிட்டு ஸ்கின் கிளியராக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த கிளென்சர் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் வெளியே போகிறீங்க அப்படின்னா ஒரு ஒன் hour முன்னாடி இந்த கிளென்சர் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நார்மலாக சோப்பு போட்டு கூட உங்களோட ஃபேஸை ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் நீங்கள் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ இது எப்படி வந்து மேக் பண்ணுறது, எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது எல்லாமே டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அண்ட் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இடையில நான் சொல்கிற குட்டி குட்டி டிப்ஸ் தான் ஸ்கின்னை வந்து ரொம்ப நல்லா பிரைட்டனப்பாக வச்சுக்கும். ஸோ அதனால் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் இது எப்படி மேக் பண்ணுறது அப்படின்றத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து க்ளீனான ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அண்ட் அதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா த்ரீ டேபிள் ஸ்பூன் வந்து நான் பால் ஆட் பண்ணிக்கிறேன். பால் வந்து பார்த்துட்டிங்கன்னா காய்ச்சின பாலாக இருந்தாலும் பரவாயில்ல, காய்ச்சாத பாலாக இருந்தாலும் பரவாயில்ல. நேச்சுரல் கிளென்சர் மில்க். ஸோ அதனால் வந்து நம்ம ஸ்கின்ல உள்ள டர்ட்ஸ் அண்ட் இம்ப்யூரிட்டிஸை ரிமூவ் பண்ணுறதுக்கு பால் அவ்வளோ நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் ஒரு சிலருக்குலாம் பால் வந்து செட் ஆகாது, எனக்கு வந்து ஆயிலி ஸ்கின்னாக இருக்குது அப்படின்னாலும் தாராளமாக இது வந்து ட்ரை பண்ணலாம். ஏன்னா வந்து நம்ம கிளென்ஸ் தான் பண்ண போகிறோம், ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு உடனே நம்ம வந்து வாஷ் பண்ணிடுவோம். ஸோ அதனால் தாராளமாக oily skin, normal skin, dry skin, combination skin எல்லா டைப் ஆஃப் ஸ்கின்னுமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நான் இப்போ இது கூட என்ன பவுடர் ஆட் பண்ண போகிறேன் அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா இது வந்து ஒரு Bath Powder. அண்ட் இந்த பவுடர் எப்படி மேக் பண்ணுறது அப்படின்றத ஆல்ரெடி நான் வந்து வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணும் அப்படின்னா நான் செக் அவுட் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா வந்து நீங்கள் முல்தானி மெட்டி பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பட் இந்த பவுடர் ஆட் பண்ணும்போது இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்குன்னா மசூர் தால் இருக்குது, குங்குமப்பூ இருக்குது, உளுந்து இருக்குது. இது மூணுமே ரொம்ப ரொம்ப நல்லது ஸ்கின்னை நல்லா பிரைட்டனப்பாக வச்சுக்கிறதுக்கு. அண்ட் டெட் செல்ஸை வந்து ரிமூவ் பண்ணி கொடுத்து ஸ்கின்னை வந்து கிளியராகவும் வச்சுக்கும். ஸோ நெக்ஸ்ட் நான் இது கூட ஆட் பண்ணிக்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஹனி. ஹனி ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் நம்ம ஸ்கின்ல வந்து ரெகுலர் பேஸில் ட்ரை பண்ணிட்டு வரும்போது. அண்ட் நான் காலேஜ் படிக்கும்போதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஹனி வந்து ஒரு தடவை ட்ரை பண்ணேன், சும்மா ரேண்டமாக தான் வந்து ட்ரை பண்ணேன். ஸ்கின் கேர்லாம் ஏதாவது ட்ரை பண்ணுவேன் அப்பப்போ. ஸோ அப்போ வந்து நான் ஹனி ட்ரை பண்ணும்போது ட்ரை பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் என்னோடய ஃபேஸில் போட்டு வச்சுருந்தேன். அதாவது ஹனி அண்ட் மில்க் இது ரெண்டையும் வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணி என்னோடய ஃபேஸில் வந்து ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு நான் அதுக்கப்புறம் வாஷ் பண்ணேன். சீரியஸ்லி வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து கேட்டாங்க, எனக்கு என்ன பண்ண, ஸ்கின் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கே, நல்லா பிரைட்டாக இருக்கே, என்ன பண்ண அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ அப்போ தான் எனக்கு ரியலைஸ் ஆச்சு ஹனியில் வந்து இவ்வளோ ஒரு பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுலேருந்து என்னோடய ஸ்கின் கேர் ரொட்டீனில் வந்து என்ன என்ன ஃபேஸ் பேக் நான் வந்து யூஸ் பண்ணாலும் ஹனி அதில் வந்து நான் ஆட் பண்ணிப்பேன். ஸோ ஹனி அவ்வளோ நல்லாயிருக்கும், ஸ்கின்னை நல்லா பிரைட்டன் பண்ணுறதுக்கும் ஸ்கின்னை நல்லா சாஃப்டன் பண்ணுறதுக்கும் ரொம்ப சூப்பராக வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால் தாராளமாக ஹனியை வந்து நீங்கள் ரெகுலர் பேஸில் ட்ரை பண்ணலாம். ஹேர்லாம் வந்து ஒயிட் ஆகிடும் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. ஸோ நார்மலாக நீங்கள் ரெகுலர் பேஸில் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா வந்து பிளெண்ட் பண்ணியாச்சு. இது வந்து ஒரு ஃபேஸ் பேக் கன்சிஸ்டன்சியில் இருக்கக்கூடாது, லைட்டாக வந்து வாட்டரியாக தான் இருக்கணும் இந்த இந்த மாதிரி. ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா பிளெண்ட் பண்ணதுக்கப்புறம் நம்மளோட கிளென்சர் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ நம்ம ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ண வேண்டியதான். நீங்கள் எப்படி சோப் யூஸ் பண்ணுவீங்களோ, எப்படி ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணுவீங்களோ அதே மாதிரி தான் இதையும் வந்து ட்ரை பண்ணணும். அண்ட் கிளென்சிங் பண்ண போகிறோம் அப்படின்றனால ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகுது, மினிமம் ஃபைவ் மினிட்ஸாவது நல்லா கிளென்ஸ் பண்ணணும். உங்களுக்கு டைம் இருந்தது, நல்லா டைம் எடுத்து பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நல்லாவே வந்து டைம் எடுத்து பண்ணலாம். ஒரு எயிட் டு டென் மினிட்ஸ் வரையும் தாராளமாக கிளென்ஸ் பண்ணலாம். ரொம்ப மைல்டாக ஸ்கின்ல வந்து சர்க்குலர் மோஷனில் நல்லா வந்து மசாஜ் பண்ணிக்கோங்க.
அண்ட் இந்த மாதிரி சர்க்குலர் மோஷனில் மசாஜ் பண்ணும்போது ஸ்கின் வந்து நல்லாவே வந்து பிரைட்டன் அப்பாக இருக்கும், நல்ல ஒரு உள்ளேருந்து ஒரு க்ளோவும் கிடைக்கும். அண்ட் உங்களுக்கு டெட் செல்ஸ்லாம் வந்து ரிமூவ் ஆகணும் அப்படின்னா மினிமம் வந்து ஃபைவ் மினிட்ஸ் ஆகுது நல்லா உங்களோட ஃபேஸை வந்து ஸ்க்ரப் பண்ணணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா டெட் செல்ஸ் வந்து ரிமூவ் ஆகும். And black heads and white heads இருந்தாலும் தாராளமாக வந்து ரிமூவ் ஆகும். எந்த அளவுக்கு நம்ம நல்லா வந்து மசாஜ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நல்லா வந்து ரிசல்ட் கிடைக்கும். ஸோ டைம் எடுத்து நல்லா வந்து மசாஜ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் மினிமம் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா மசாஜ் பண்ணிட்டேன். அண்ட் அதுக்கப்புறம் வந்து ஃபேஸை நான் வாஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன். ஃபேஸை வாஷ் பண்ணதுமே வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக நல்ல ஒரு க்ளோ தெரியும். அண்ட் முக்கியமான ஒன்று, இதை வாஷ் பண்ணும்போது நம்ம சோப்பு போட்டு வாஷ் பண்ணக்கூடாது. ப்ளெயினான வாட்டரில் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு காட்டன் வச்சு நல்லா வைப் பண்ணிவிடுங்க. வாட்டரில் டிப் பண்ணிவிட்டு நல்லா வந்து உங்களோட ஃபேஸ் ஃபுல்லாக நல்லா வைப் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு மெத்தடில் எது எதுனாலும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். பட் வந்து சோப் மட்டும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. சோப் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இதை யூஸ் பண்ணதுக்கான ஒரு ரிசல்ட்டே தெரியாமல் போயிடும். அதனால தான் ஒன் ஹவர் கழித்து நீங்கள் நார்மலாக சோப்பு, உங்கள் ஃபேஸ் வாஷ் எதுனாலும் வந்து நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ இதை முக்கியமாக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. பொதுவாக நான் எங்கேயாவது வெளியே போகிறேன், ஃபங்க்ஷன் போகிறேன், டே ஃபுல்லாக நல்லா பிரைட்டனப்பாக இருக்கணும், ஸ்கின் நல்லா சாஃப்டாக இருக்கணும், மூக்கிலலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிளாக் ஹெட்ஸ் அண்ட் ஒயிட் ஹெட்ஸ்லாம் அதிகமாக இருக்குது அப்படின்னா நான் இதுதான் வந்து ட்ரை பண்ணுவேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை ரெகுலர் பேஸில் ட்ரை பண்ணலாமா அப்படின்னு ஒரு சிலர் கேட்பீங்க. தாராளமாக ரெகுலராக வந்து ட்ரை பண்ணலாம். நீங்கள் வந்து மார்னிங் எழுந்ததுமே இந்த கிளென்சர் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ஸ்கின் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும், ஸ்கின் ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்றத என்னோடய கமெண்ட்ஸும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ இதோட இந்த வீடியோ நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும் அப்படின்னா. See you next video. Take care. Bye.